அன்பு இறை மக்களே, இன்று தவக்காலத்தின் இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமை. இன்று நாம் தியான வாக்கியமாக எடுத்துக்கொள்கின்ற இறை வார்த்தை, இவரே என் மைந்தர், நான் தேர்ந்து கொண்டவர் இவரே, இவருக்கு செவிசாயுங்கள் என்று ஒரு குரல் ஒலித்தது. அன்பு இறை மக்களே, கடினமான சூழல் எல்லோருக்குமே உண்டு, நெருக்கடியான தருணங்களும் எல்லாருக்குமே உண்டு. கடினமான சூழல், நெருக்கடியான தருணங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையில் வருகின்ற போது அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று நிலை தடுமாறுகின்ற வேளையில் நமக்கு துணை தருவது ஆண்டவருடைய உடனிருப்பு மட்டுமே என்பதனை இன்றைய தவக்காலத்தில் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். தவக்காலத்தின் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையாக இன்று ஆண்டவருடைய ஒரு மாற்றத்தை பற்றி தியானிப்பதற்காக வந்திருக்கின்றோம். மனம் மாறுங்கள், நற்செய்தி நம்புங்கள் என்று தன் பணி வாழ்க்கை துவங்கிய இயேசு சென்ற விடமெல்லாம் நன்மையை மட்டுமே செய்து கொண்டு சென்றார். நல்லது மட்டுமே செய்தார். பல மனிதர்கள் நன்மைகளை பெற்றனர். ஆனால் அதே வேளையில் பல நெருக்கடிகளையும் இயேசு சந்தித்தார். எந்த அளவிற்கு என்றால், இவன் மக்களை குழப்புகிறான், மக்கள் சீரழிய காரணமாக இருக்கிறான், இவனை கொலை செய்துவிட வேண்டும் என்று நன்மைகள் பெற்றுக்கொண்ட கூட்டமே இயேசுவுக்கு எதிராக சூழ்ச்சி செய்கின்ற ஒரு நிலை ஏற்படுகிறது. இந்த தருணத்தில் இயேசுவுக்கு இக்கட்டான சூழல், அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு தடுமாற்றம் வந்த நிலையில் ஆண்டவர் தன் அன்புக்குரிய மூன்று சீடர்களை அழைத்து கொண்டு மலைக்கு செல்கிறார் ஜெபம் செய்வதற்காக, தந்தையுடைய உடனிருப்பை பெற்றுக்கொள்வதற்காக, தந்தையுடைய ஆலோசனை கேட்டு அடுத்து என்ன செய்யலாம் என்கின்ற ஒரு மனநிலையுடன் மலைக்கு ஏறி செல்கின்ற ஒரு நிகழ்வு இன்றைய வாசகமாக நமக்கு தரப்படுகிறது. அன்பார்ந்த இறைமக்களே, ஆண்டவர் அந்த நேரத்தில் ஆண்டவர் இயேசுவுக்கு கொடுத்த பதில் மொழி என்னவென்றால், இவரே என் அன்புக்குரியவர், இவருக்கு செவிசாயுங்கள். இந்த மனத்திடனை பெற்றுக்கொண்ட இயேசு தன் பணி வாழ்க்கையை மீண்டும் துவங்குகிறார். எதற்காக அனுப்பப்பட்டேனோ அந்த பணியை தொடர்ந்து ஆற்றுவதற்காக, சாவே வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வதற்கு தன்னை தயாரித்துக் கொண்டு கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காக தன்னை தயார் செய்து பணியை துவங்குகிறார். நமது வாழ்க்கையிலும் அன்றாட வாழ்க்கையில் பல நெருக்கடிகள், பல வேதனைகள், துன்பங்கள் வருகின்ற போது நிலை தடுமாறி விட வேண்டாம்.
கடவுளை நம்புவோம், கடவுளின் துணையை நாடுவோம். கடவுள் அதற்குரிய வழியை காட்டுவார். எந்த நேரத்திலும் எந்த சூழலிலும் நிலை தடுமாறி பாவத்தோடு நாம் சமரசம் செய்துவிட்டு பாவத்தில் விழுந்துவிடக்கூடாது. ஆண்டவரின் துணையை நம்பி என்னால் எதையும் செய்ய முடியும் என்கின்ற உணர்வோடு ஆண்டவர் இயேசுடைய உருமாற்றத்தை போல நமது வாழ்க்கையிலும் மாற்றங்கள் வர வேண்டும். அந்த மாற்றம் நமது குடும்பத்தை உருமாற்றட்டும், சமூகத்தை உருமாற்றட்டும். தவக்காலத்தில் மனம் மாறுவோம், மனம் திருந்துவோம், கடவுளின் வழியில் நடப்போம். இறையாசீர் என்றும் உங்களோடு தங்கியிருக்கும். மன்றாடுவோமா? அன்பான ஆண்டவரே, அன்று நீர் நெருக்கடியான சூழலில் தந்தை கடவுளுடைய துணையை தேடி ஜெபம் செய்ததை போல நாங்களும் எங்கள் நெருக்கடியான நேரத்தில் உம்மை நோக்கி கதறி ஜெபிக்கின்றோம். எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். என்ன செய்ய வேண்டும், என்ன சொல்ல வேண்டும் என்று நீரே எங்களுக்கு கற்றுத்தாரும். உடனிருந்து வழி நடத்தும். எச்சூழலிலும் மனம் தளராமல் முன்னோக்கி செல்வதற்கு வாய்ப்பை தாரும். என்றென்றும் எங்களை ஆசீர்வதியும். ஆமேன்.